சக்கரவர்த்தி கீரைங்க. இது பாருங்க, விதை மூலியமாக வளர்த்ததுங்க. இது நான் குரூப்பில் கிடச்சிது எனக்கு. இது நான் வாங்கி வளர்த்து மற்றவங்களுக்கும் பகிர்ந்திருக்கேங்க இந்த சக்கரவர்த்தி கீரையை. இது பார்த்திங்கன்னா நம்ம மூக்குத்தி அவரையோட போதுங்க. நான் ஒரு இருபது லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. இதை ஈஸியாக வளர்த்தரலாங்க இந்த கீரையை. இது விட்டமின் ஏ, பி, சி இருக்குது. அது தவிர இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் அந்த மாதிரி இருக்குங்க இந்த கீரையில். பாருங்க, இங்கேயும் வச்சுருக்கேன். ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணுங்க. இதுக்கு வந்து வலிமை தரும். இது சர்க்கரை நோயாளிக்கு ரொம்ப சிறந்ததுங்க. இது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து இது கட்டுப்படுத்துங்க. ஈஸியாக வளர்த்துடலாங்க. இதுக்கு மெயின் மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. உரம் எல்லா செடிங்களுக்கு கொடுக்குற உரம் தாங்க. நான் இருபது லிட்டரு வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். Thank you.